Bigg Boss season 9ல இன்னைக்கு சாண்ட்ரா அதிரடியா வெளியேறினாங்க. வெளியேறினதுக்கு பிறகு சாண்ட்ரா நேரா மேடைக்கு போயிட்டு விஜய் சேதுபதி கிட்ட சில விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. அங்க விஜய் சேதுபதி கேட்ட எல்லா கேள்விக்கும் பதில் சொன்ன சாண்ட்ரா, இது மாதிரி மக்கள் எல்லாரும் வெளியே இருந்து பார்வதி கமுதன் கத்துறதை பார்த்ததும் சாண்ட்ராவுக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு, இதுக்கு மேல நாம சும்மா இருந்தா வேஸ்ட்னு சொல்லிட்டு. ஸோ பார்வதி கமுதன் ரெண்டு பேருமே கேம் நல்லா ஆடினாங்க. ஆனா தெரிஞ்சு தெரியாமலோ என்கிட்ட பண்ண பிரச்சனை காரணமா மக்கள் அவங்கள வெறுத்து ஒதுக்குனாங்க. அதனால பிக் பாஸ் டீமும் அவங்கள ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பிச்சது இருந்தாலும் தப்பு தான். அது என்னாலும் ஒரு தப்பு நடந்திருக்கு, நானும் அதுக்கு ஒரு காரணமா இருந்திருக்கேன். அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை மன்னிச்சிரு பாரு அப்படின்னு சாண்ட்ரா பகிரங்கமா அந்த மேடையில மன்னிப்பு கேட்டாங்க. இது மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி ஏற்படுத்துனுச்சு. மக்கள் எல்லாருமே பாருன்னு கத்துறதை பார்த்து உள்ள இருந்து போட்டியாளர்கள் எல்லாருமே, என்னது மக்கள் எல்லாரும் பாரு பாருன்னு கத்துறாங்க, அப்போ சாண்ட்ரா பண்ணது எல்லாமே நடிப்பா? அப்போ மக்கள் எல்லாரும் பார்வதி தான் விரும்பியிருக்காங்களா? அப்போ சாண்ட்ரா இல்லையா? அப்போ சாண்ட்ரா பண்ணதெல்லாம் நடிப்பா இருக்குமா அப்படின்னு அங்க சின்னதா ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கு. அதுல நம்ம சபரி உடனடியாக திவாகர் அப்புறம் மீதி இந்த எல்லா போட்டியாளர்கள்ட்டையும் உண்மையை சொல்லுங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க, அது வரைக்கும் எல்லாருமே உண்மையை மறைச்ச அவங்க வேற வழியே இல்லை, இந்த கேம் ஃபைனலுக்கு வந்துருச்சு, இப்பயாச்சும் அவங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நம்ம திவாகர் உண்மையை சொல்ல பிரவீனும் அந்த உண்மையை சொல்லியிருக்காரு. ஆமா, மக்கள் எல்லாருமே பார்வதியை விரும்புறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா பார்வதி கமுதன் ரெண்டு பேரும் லாஸா சாண்ட்ராவுக்கு பண்ண மிகப்பெரிய அநியாயத்தை பார்த்து தான் மக்கள் கொஞ்சம் கொந்தளிச்சாங்க. ஆனா இது ஒரு கேம்னு அவங்க எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஆனா சாண்ட்ரா அது ஒரு பேனிக் அட்டாக்னு சொல்லி பொய்யா நடிச்சு பிக் பாஸே ஏமாத்தி தான் கமுதனுக்கும் பார்வதிக்கும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அமிச்சாங்க அப்படின்னு சொல்லவும் போட்டியாளர்கள் எல்லாருமே பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. அப்போ பார்வதிக்கும் கமுதனுக்கும் நடந்த அநியாயத்துக்கும் துரோகத்துக்கும் காரணம் சாண்ட்ரா மட்டும் இல்ல, நாமளும் தான். ஏன்னா நாமளும் சாண்ட்ராவுக்கு சப்போர்ட் பண்ணோம். அப்போ பார்வதி வெளியே போனதுக்கு நாமளும் தானே ஒரு காரணம். ஒரு நல்ல போட்டியாளரை நாம ஏமாத்தி வெளியே அமிச்சிட்டு அது மூலியமா நாம இந்த கேம்ல ஜெயிக்க நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். நாம பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். இப்படி நாமளும் ஏமாத்தி இந்த கேமை ஜெயிச்சோம்னா அப்போ நமக்கும் சாண்ட்ராவுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு உள்ள சின்னதா ஒரு ஆலோசனை போயிருக்கு. அதன் பிறகு பிக் பாஸ்ல சாண்ட்ரா வெளியே போனதுக்கு பிறகு விஜய் சேதுபதி இருக்க போறது இன்னும் ஒரு வாரம் தான். ஸோ உங்களுடைய முழு திறமை வெளிப்படுத்தி யார் ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிறத அடுத்த வாரம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி இந்த ஷோவை க்ளோஸ் பண்ற அந்த லாஸ்ட் தருணத்துல திடீர்னு சபரி ஏந்திரிச்சு, சார் எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க 4 பேரும் இப்போ ஒரு முடிவு எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, விஜய் சேதுபதி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க 4 பேர் சேர்ந்து? இல்ல சார், நாங்க 4 பேரும் இப்பவே இந்த வீட்டை விட்டு வெளியேற போறோம். எங்களுக்கு இதுக்கு மேல இந்த விளையாட்டை விளையாடுறதுக்கு விருப்பம் இல்லை, எங்களுக்கு இந்த வீட்டுல இருக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்ல, ஸோ அந்த அரங்கமே அதிர்ச்சி அடைஞ்சிருக்கு. என்னப்பா சொல்றீங்க, விருப்பம் இல்லையா, என்ன லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி கேட்க, அப்பதான் சபரி தனது முடிவை முழுமையா சொல்லியிருக்காரு. இது மாதிரி இந்த கேம்ல பார்வதி கமருதீன் ரெண்டுமே சூப்பரா ப்ளே பண்ணியிருந்தாங்க. ஆனா சாண்ட்ராவுடைய கேவலமான எண்ணத்தினால அவங்க 2 பேரும் ஏமாற்றப்பட்டு துரோகம் பண்ணி வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இது எங்களுக்கு இப்பதான் தெரிய வந்துச்சு. அதை நினைக்கும் போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா சாண்ட்ரா நாடகத்துக்கு நாங்களும் உடனே வந்திருக்கோம். தெரியாம நாங்க பண்ண தப்பு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த கேம்ல பார்வதி கமருதீன் 2 பேரையும் உடனே உள்ள கொண்டு வாங்க. இருக்க போறது என்ன ஒரு வாரம் தான். மக்கள் இந்த ஒரு வாரத்துல உண்மையான வெற்றியாளர் யாரு அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பா ஜெயிக்க வைப்பாங்க. அதுல யாரு வெற்றியாளர் இருந்தாலும் நாங்க முழு மனசோட ஏத்துக்க ரெடியா இருக்கோம். ஆனா அந்த 2 பேரும் இல்லாம எங்க 4 பேர்ல போட்டியில யார் ஜெயிச்சாலும் அது கண்டிப்பா ஒரு முழுமையான கேம் வெற்றியா தராது அப்படின்னு 4 பேருமே முடிவெடுத்திருக்காங்க. விஜய் சேதுபதி 4 பேருடைய பேச்சையும் சமாளிச்சு ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா 4 பேருமே ஒரு முடிவோடு வந்திருக்காங்க. வேற வழியே இல்ல, பார்வதி கமருதீன் உள்ள வந்துதான் ஆகணும் அப்படின்னு 4 போட்டியாளர்களுமே ஒரு முக்கியமான முடிவை முன் வச்சிருக்காங்க. இதுல விஜய் சேதுபதி என்ன பண்ண தெரியாம குழப்பத்தோட இருக்காரு. ஒருவேளை பிக் பாஸ் டீம் அந்த 4 பேர் சொல்றத ஏத்துக்கிட்டு பார்வதி கமருதீன் 2 பேரையும் உள்ள கொண்டு வருவாங்களா, இல்ல என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம்.